ரிஷபராசி ரிஷபராசிக்கு யோகம் வருவது எப்படி நாங்கள் கண்டுபிடிக்கிறது? அதுக்கான அறிகுறி என்ன? யோகம் வரும்னு சொல்கிறாங்க, ஒரு அறிகுறி எங்களுக்கு வேணாமா? தெரியாம தெரியுமா தெரியாதா? அப்போ அந்த யோகம் வருவதற்கான அறிகுறி முதல் செய்தி தெரிஞ்சுங்க. ரிஷபராசிக்காரர்கள் உங்களுக்கு ஒரு லக்கு வருது அப்படின்னா முதல்ல பூர்வீகத்திலிருந்து கிளம்பிடுவீங்க. பூர்வீகம் அப்படின்னு நமக்கு ஒன்று இருக்கும். ஒரு ஊர், ஒரு இடம், பூமி ஏதோ ஒன்று வச்சுருப்போம். நம்ம அப்பா தாத்தா ஊர், அது மாதிரி ஒன்று. அந்த ஊர்லேருந்து நம்ம வெளியூருக்கு போயிடுவோம். இது முதல் யோகம். அப்போ உங்களுக்கு வெளியூர் போக வேண்டிய கட்டாயம் வருதுன்னாலே அது யோகம்னு அர்த்தம். அடுத்தது, சரி சார் நான் இன்னொரு ஊரில் தான் சார் இருக்கேன், நான் ஒரு பத்து வருஷமாக இருக்கேன் சார், பதினஞ்சு வருஷமாக இருக்கேன் அப்படின்னா இப்பயும் அதே தான். உங்களுக்கு யோகம் வருதுன்னா முதல்ல இடமாற்றத்தை தான் உறுதி செய்யும். இந்த இடமாற்றம் தான் உங்களுக்கு யோகத்தை முதல்ல கொடுக்கும். அதற்கான அறிகுறிகள் தோங்கும், மனசிலே பட்டுடும். நீ நம்ம இன்னுமே இந்த இடத்துல இருக்க வேண்டாம், நம்ம இனிமேல் இது சரி வராது, செட் ஆகாது அப்படிங்கிறது மனசிலே பட்டுடும். இந்த மனசில் பட்டுடுச்சுனாலே நம்ம என்ன பண்ணணும்? ஆட்டோமேட்டிக்காக அடுத்த கட்டத்துக்கு போக ஆரம்பிச்சிடணும். அதுக்கு பிறகு அங்கே இருக்கக்கூடாது. அதுதான் உங்களுக்கு யோகம் வருவதற்கு முன்னாடி காட்டக்கூடிய அறிகுறி. அது அடுத்தது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த விஷயம். ஏன்னா மகாலட்சுமி கடாட்சம் உள்ளவர்கள் உங்களுக்கு புத்திசாலித்தனம் தான் எல்லாமே. நான் ஏற்கனவே பல பதிவுகளை கொடுத்துருக்கிறேன். சந்திரன் தான் உங்களுக்கு எல்லாமே. இந்த சந்திரன் என்ன பண்ணுவார்? ரெண்டாவது விஷயம் ரொம்ப முக்கியமானது, முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு இழப்பை காட்டி கொடுத்துருவார். உங்களுக்கு ஏதோ ஒரு டவுன், அதாவது நல்ல பிஸ்னஸ் போயிட்டே இருக்கும், திடீர்னு கடனில் மாறும். நல்ல பிஸ்னஸ் போயிட்டே இருக்கும், திடீர்னு வந்து விற்பனை ஆகாது. நல்ல வேலைக்கு போயிட்டே இருப்போம், நல்லா தான் இருந்திருப்போம், திடீர்னு உடம்பு சுணக்கத்தை ஏற்படுத்திடும். இல்லை அங்கே நல்ல பேர் எடுக்க முடியாமல் ஏதோ ஒரு கெட்ட பேர் உருவாகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். நம்மளை பார்த்தாலே எல்லாரும் ஒவ்வொரு மாதிரி பார்க்க ஆரம்பிப்பான். இப்போ நம்ம உஷாராயிடணும். அப்போ இது என்ன உஷார்னா, நீங்கள் ஏதோ ஒன்று மாறணும், உங்களுக்கு முடிவாயிடுச்சு. இதில் ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்தணும். ஒன்று இடமாற்றம், வேலை மாற்றம், இல்லை பிஸ்னஸில் ரூட்டை மாற்றுறது. இது வரைக்கும் யாருக்கிட்டையாவது ஒருத்தவங்கள்ட்ட பர்ச்சேசிங் பண்ணிகிட்டே இருக்கிறோம், அவங்ககிட்ட முதல்ல நிப்பாட்டணும். இந்த அறிகுறி மட்டும், யோகத்தை மட்டும் மகாலட்சுமி என்ன பண்ணுவான்னா வருமான ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் கொடுப்பா. திடீர்னு உங்களுக்கு பொருளாதாரம் டவுன் ஆகுதுன்னா உங்களுக்கு அடுத்த ஒரு யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். இந்த இங்கே ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். சந்திரமுகி படத்தில் ஒரு சீனில் சொல்லுவாங்கள்ல, இங்கே ஒன்று இருக்குது, காட்டி கொடுத்துரும். ஒரு சூட்சமம், ஒரு யாராவது ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, ரிஷபராசிக்காரவங்க வீட்டுக்கோ இல்லை நீங்கள் ஸ்தாபனத்திற்கோ இல்லை ஒரு நீங்கள் வச்சுருக்கிற வேலை வேலை பார்க்குற இடத்துலையோ யாராவது உங்களை வந்து மீட் பண்ண வராங்கன்னா, ஒன்று ரொம்ப ரேராக இருந்தால் உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே அவங்கள வர வைங்க. இல்லைன்னா நீங்கள் அவன் தெருவில் நின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் தெருவுக்கு போயிடுங்க. ஏன்னா அவங்க ஆஃபீஸுக்குள்ளே வந்தாங்கன்னா நீங்கள் தெருவுக்கு உண்மையிலே வந்துடுவீங்க. இந்த வார்த்தை புரியுதா? ஒருத்தர் ஃபோன் அடிக்கிறார், ரொம்ப நல்ல மனுஷனாக உங்களுக்கு தெரிகிறாரு, யாரோ ஒருத்தர், நல்ல விஷயந்தான். அவர் அங்கேருந்து உங்களை பார்க்கணும், ஏதோ ஒரு முக்கியமாக உங்கள் உங்கள் பணத்தை நீங்கள் கொடுக்கறதுக்கு வராரு, இல்லை ஏதோ ஒன்று மறந்து வச்சுட்டு வந்துட்டீங்க அதை கொடுக்க வராரு. அவர் உங்கள் ஃபோன் அடிக்கிறார், அண்ணன் அங்கேயே இருங்க நான் வரேன் அப்படின்னு ஆஃபீஸில் பர்மிஷனை போட்டுட்டு அங்கே போயிடணும். ரிஷபராசிக்காரர்கள் இதை செய்யணும். இது ஒரு யோகத்துக்கான அறிகுறி. நம்மளை வந்து அவர் பார்க்கட்டும், ஒரு பெருமையாக இருக்கட்டும் அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா ரெண்டாவது நாள் உங்கள் சீட்டில் காலியாகும், இல்லை சீட்டில் ப்ராப்ளம் வரும். இது வீட்டுக்கும் அதே, வியாபாரத்துக்கும் அதே. இப்போ வியாபாரத்தில் கல்லாப்பட்டிலாம் வச்சுட்டு ஒரு இடத்துல இருப்போம், நமக்கு ரொம்ப தெரிஞ்சவராக இருப்பார். அவரை கூப்பிட்டு இந்த கல்லாப்பட்டிக்கு பக்கத்தில் உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருப்பாங்க சில பேர். அந்த தப்பு பண்ணாதீங்க, ஜென்மாவுக்கும் பண்ணாதீங்க. கல்லாப்பட்டியில் வேணாலும் அஞ்சு நிமிஷத்துக்கு ஆளை மாற்றி விடுங்க, இல்லை கல்லாப்பட்டியில் வியாபாரத்தை நிப்பாட்டி வைங்க, வரவங்களை அப்படி போய் எட்டக்க நின்று பேசிட்டு அனுப்பி விட்டுருங்க. இந்த கல்லாப்பட்டிகிட்ட உட்காந்துட்டு நீங்கள் பேசினா அவன் பேச்சு வந்து உங் அவர் மேலே உங்களுக்கு இருக்கும், ப்ளஸ் காசு மேலே இருக்கும். ஏன்னா இது வியாபாரம், அவருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் காசு மேலே தான் இருக்கும். அப்போ உங்களுக்கு டவுன் ஆக போகுதுன்னு அர்த்தம். அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இது மாதிரி ஒருத்தவங்க வந்துட்டு போயிட்டாங்கன்னாலே நீங்கள் ஏதாவது ஒன்றை சேஞ்ச் பண்ணணும். ஒன்று கல்லாப்பட்டி இருக்கிற இடத்த மாற்றணும், இல்லை கல்லாப்பட்டியில் வசீகரமான பொருட்களை ஏதாவது வைக்கணும், இல்லைன்னா கோவில்களுக்கு சென்று அங்கே ஏதாவது ஒரு ஒரு அர்ச்சனையாவது பண்ணணும். ஐயா இன்னைக்கு ஏதோ என் மனசில் பட்டுது, க பெருமாளே நாராயணா காலபைரவா யாரையாவது கூப்பிடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெருமாளை கூப்பிடுங்க, பைரவரை கூப்பிடுங்க, ஆஞ்சநேயரை கூப்பிடுங்க. ரிஷபராசிக்காரவங்க போயிட்டு எனக்கு என்னமோ ஒருத்தன் வந்து உட்காந்தான் சரியாக படலை, நீ ஏதாவது எனக்கு செய்யணும் அப்படின்னு சுவாமி கிட்ட கேட்டால் நம்புங்க, உங்களுக்கு வர கஷ்டம் போயிடும். நான் பரிகாரமே பெரிய அளவுலன்னு சொல்ல மாட்டேன், ரொம்ப சிம்பிள். ஆனால் அந்த ஆளை நீங்கள் ரொம்ப நாள் வர வச்சாலோ உட்கார வச்சாலோ தொடர்ந்து இது நடந்தாலோ உங்கள் வியாபாரத்தில் டவுன் ஏற்படும், உங்கள் உடல்நிலைகளில் ப்ராப்ளம் ஏற்படும், திடீர்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனையே ஏற்படும், நீங்கள் வாங்கின காசுக்கு அங்கே இழப்பை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது இன்னிலேருந்து அவாய்ட் பண்ணிடுங்க.
நீங்கள் வியாபாரத்தில் இருக்கிறவங்க இதை செய்யக்கூடாது, வேலையில் இருக்கிறவங்க உங்கள் இடத்துக்கு வர வச்சு அவங்கள பார்க்கக்கூடாது. சார் வீட்டில் தான் சார் இருக்க, நான் என்ன செய்யலாம்? வீட்டுக்குள்ளே எந்த இடத்தை தாண்டி வரக்கூடாதுன்னு ஒன்று இருக்குது, அதை தாண்டி அவர்களை வர வைக்கக்கூடாது. ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக இருங்க. அப்படி சப்போஸ் யாராவது வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்கன்னா வராண்டான்னு ஒன்று இருக்கும், அதுக்கு பேர் என்ன? வராண்டா. வராண்டா, ஒருத்தன் வராண்டா இல்லையா? அவன் வராண்டானா என்ன? நீ உஷாராக இருப்பா. நம்ம என்ன பண்ணுறோம் இன்றைக்கெல்லாம் ஹாலில் கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறோம். ஹாலில் பாருங்கள், பெரிய டிவி இருக்கும், நல்ல சோஃபா இருக்கும், நம்மளே கடன்லாம் வாங்கியிருப்போம், அதுக்கு டியூ ஓடிக்கிட்டு இருக்கும், ஏசி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுருப்போம். அடுத்த ரெண்டு நிமிஷம் அப்படி நவுந்தாங்கன்னா இங்கே சண்டை நாறும் வீட்டுக்குள்ளே. ஏன்டா இந்த பிரச்சனை வந்ததுன்னு புரியவே புரியாது. உன்னால் பிரச்சனை, என்னால் பிரச்சனை, என்னால் பிரச்சனை, உன்னால் பிரச்சனை. ஒன்றும் இல்லை, வந்தவங்க வச்ச திருஷ்டி. சில பேர் சொல்லுவாங்க, சார் இந்த ஆள் சொல்கிறதெல்லாம் சும்மா சார், திருஷ்டியாவது மண்ணாவது, கண் திருஷ்டிலாம் பொய் சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா சந்தோஷம், ஏற்றுங்க. நான் ஒன்றும் உங்களை போய் கண் திருஷ்டிலாம் உண்மைன்னு நான் போய் நிரூபிக்கிறதுக்கு நான் ஒன்றும் பிளான் பண்ண போகல. உங்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லைன்னா விட்டுறணும், இந்த சப்ஜெக்டே அவ்வளோதான். இல்லை சார், நீங்கள் சொல்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குது, நான் அனுபவப்பட்டிருக்கேன். என்னோட ஒன்றும் இல்லை சாமி, நீங்கள் நம்புங்க. நம்ம வியாபாரத்துலேயோ எங்கே இருந்தாலும் சரி, கையில் கொஞ்சம் பணத்தை வச்சுக்கிட்டு பப்ளிக்காக கூட எண்ணாதீங்க. இதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். என்றைக்காவது பார்த்துறீங்களா, பேங்க்கில் கேஷியர் எண்ணுவார், அந்த பணத்துக்கு ஒரு சொந்தக்காரர் கிடையாது தெரியுமா? அவ்வளோதான் வாழ்க்கை. அதுக்கு தான் சார் இப்படி மறைவிடமாக இருக்கும், பணத்தை இப்படி தான் எண்ணணும். இந்த பாருங்க, இப்படி எண்ணக்கூடாது, இப்படி எண்ணணும், டேபிளுக்கு கீழே தான் எல்லாமே. இதை ரிஷபராசிக்காரர்கள் அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் ஏதாவது மாறினால் உடனடியாக இறைவன் ஆலயத்துக்கு போங்க. இது உங்களுக்கு ஒரு அறிகுறி, உங்களுக்கு யோகம் வரும்போது. ஆனால் அந்த யோகம் வரும்போது அதில் பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறான் பாருங்க, யோகத்திலையும் பிரச்சனை இருக்கிறதையும் காட்டி கொடுத்துருவார். இது ரிஷபத்துக்கும் நல்ல அறிகுறி. அடுத்த ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுக்கு சுக்கிரன் உச்சம், கடன் படுற மாதிரி இருக்கும். கடன் தான் உங்களுக்கு யோகம். சில கடன் பட்டு தான் சில பொருளை வாங்கணும். கடனே வாங்க மாட்டேன்னு ஒரு உறுதியால இருக்காதீங்க. அது மாதிரி இன்னும் ஒன்று நல்லா சொல்கிறேன், உங்களுக்கு திடீர்னு மனசுக்குள்ளேயோ உங்கள் எண்ணத்திலேயோ கஞ்சத்தனம் வரும். ஏங்கிற கேள்வி வரும். நாம் ஏன் இப்போ இந்த உறவுக்கு செய்யணும், ஏன் நம்ம இந்த சொந்தத்துக்கு செய்யணும், ஏன் இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இதை போய் வாங்கணும், இப்படிலாம் தோணும். கரெக்ட், உங்களுக்கு யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு யோகம் வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏ சே, அவங்களுக்கு தான் நான் செய்வோம்.
வேண்டாம். உனக்கு அந்த சிந்தனை வந்துடுச்சுனாலே, ஏன்னா சுக்கிரன் ஆட்சி, சந்திரன் உச்சம், இப்படிப்பட்ட இடத்துல என்ன ஆயிடும்னா ராகு கேது உங்களுக்கு நீசம், உங்களுக்கு எதிர்பலம் கிடைக்காது. உங்க மனசுல ஒன்று பட்டுடுச்சுன்னா அது கரெக்டுன்னு அர்த்தம். இது மூணாவது விஷயம். நான் சொல்றது புரியுதா? யோகம் வருவதற்கு என்னென்ன அறிகுறி? உங்களுக்கு வந்து ஒரு உங்க மனசுல ஒரு கேள்வி வரும். இப்போ ஒரு கல்யாணத்துக்கு கிளம்பிட்டு இருப்பீங்க, ஒரு கும்பாபிஷேகத்துக்கு கிளம்புவீங்க, ஒரு ஊருக்கு கிளம்புவீங்க, சார் எல்லாம் ரெடியாக இருக்கும், ப்ரோக்ராம் ஓகே, சில பேர் டிக்கெட் வரைக்கும் போட்டிருப்போம், ஏன் இப்போ நம்ம போகிறோம் அப்படின்னு ரிஷபராசிக்கு தோணிடுச்சுன்னா அந்த ப்ரோக்ராம் ஃபெயிலியர். நல்லா தெரிஞ்சுங்க. அப்படி தோணிட்டு இதில் ஒரு நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். நிறைய கெட்டது தான் அதில் வருதுன்னா அந்த ப்ரோக்ராம் போகவே போகாதீங்க. சரி, தோணிட்டுன்னா என்ன பண்ணுறது? தோணிட்டுன்னா ப்ளஸ் ப்ளஸ் மைனஸை பார்க்கணும். அந்த இடத்துல மைனஸ் நிறைய இருந்தால் போகக்கூடாது. சார் டிக்கெட்டை போட்டேன் சார், சார் எல்லாருக்கும் சொல்லிட்டேன் சார், வேண்டாம் சார். இதெல்லாம் உங்கள் யோகத்திற்கான அறிகுறி. உங்கள்கிட்ட இருக்கிறது போயிடக்கூடாது. நான் அதுக்கு தான் இப்போ எல்லாமே பேசிகிட்டு இருக்கிறேன். ஆக இதை ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ஜாக்பாட் உறுதி. ரிஷபராசிக்காரர்கள் தனித்து செயல்படுங்க. நீங்க யோசிக்கிறது உங்க மனசை தாண்டி இன்னொருத்தவங்க தெரிஞ்சுக்க கூடாது. நைட்டு போய் படுக்கு பாருங்க, இவங்க தான் ரிஷபராசினா நைட்டு போய் தூங்குற வரைக்கும் இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்றது வேற. காலையில எழுந்து வந்து ஒரு முடிவு சொல்லணும். சார் நைட்டு வரைக்கும் என்கிட்ட தான் பேசிட்டு இருந்தாருங்க, காலையில் இந்த முடிவு எப்படி எடுத்தாரு எனக்கு தெரியவே இல்லையேன்னு குடும்பத்தில் உள்ளவங்க பார்க்கணும், ஆஃபீஸில் உள்ளவங்க பார்க்கணும், வியாபாரத்தில் உள்ளவங்க பார்க்கணும். இதில் தான் நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. புரிஞ்சுக்கிறீங்களா? அவ்வளவுதாங்க. குட் டைம் ஸ்டார்ட் now. நல்லதே நடக்கும். இந்த யோகம் எப்படி வரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ முழுமையாக பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு சில செய்திகளை நான் சொல்லிடுறேன். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது அப்படின்னாலே அதற்கான அறிகுறி, முதல் அறிகுறி என்னன்னு கேட்டால் தொழில் மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். அதை நீங்கள் தயாராக, எந்த மாற்றத்துக்கும் தயாராக இருங்க. எதையும் வேண்டான்னு தவிர்க்க வேண்டாம். அது வரக்கூடியதை செய்யலாமா வேண்டாமாங்கிறத ஒரு அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் தசாபுத்தி அடிப்படையில் கேட்டுக்குங்க. கேட்டுக்கிட்டு அதை இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அப்போ அந்த யோகம் வருவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்லா கவனிங்க. உங்களுக்கு யோகம் எப்படி வரும்? ஒரு இடம் மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அது வரதை தவிர்க்கக்கூடாது. இப்போ ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து என்ன பண்ணுறோம்? இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா இந்த கேள்வியை கேட்டுங்க. அந்த விஷயத்தை தவிர்க்காம செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, உங்களையே நீங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் இதை செய்யணும். உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். கெட்ட விஷயங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுவோம், அதில் பிரபலமாயிடுவாங்க, அது பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். அதனால் கெட்டது பண்ணுறோமோ இல்லையோ, நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, எது பண்ணாலும் பிரபலமாகணும், யோகம் வரணும்னா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். அதுவாக நமக்கு கிடைக்கும்போது லாபத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுங்க, தன்னைத்தானே உயர்த்தி பாருங்கள். உங்களுக்குள்ள ஒரு மைனஸை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாராம். கண்ணென்ன என்ன, மனக்கண்ணை திறந்து பார்க்கணும். அப்போ தான் யோகமே கிடைக்கும். நம்ம எல்லாருமே கண்ணை மூடிக்கிட்டே இருக்கிறோம். கண்ணை மூடிக்கிட்டு நம்ம தான் திறந்துருக்கமே அப்படின்னு சொல்லுவோம். நம்ம முதல்ல ஒருத்தவனை ஒரு ஃப்ரேமில் பார்த்து நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுவே தப்பு. ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்பாதீங்க, பழகுங்க, பழகி பாருங்க. இப்போ நீங்கள் கல்யாணம் பண்ணுறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், கொஞ்சம் பழகி பார்த்த பிறகு தான் முடிவு. அதனால தான் சொல்லுவாங்க, கண்ணை திறந்து மனக்கண்ணை திறந்து பார்த்தா தான் நல்லவன் யாருன்னே தெரியும். கடவுள் இதை தான் விரும்புகிறாரு. நம்ம அப்படி தான் இருக்கணும்னு நம்ம நினைக்கிறாரு. அப்போ தான் நமக்கு யோகம் வரும். அதே மாதிரிங்க கமிட்மெண்ட் ஆகுங்க. யோகம் வேணும்னாலே ஒரு நாளைக்கு நீங்கள் காலையில் எழுந்திருக்கிறோம், காலண்டரை கிழிக்கிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், ஏழாம் தேதி இன்னைக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏழாம் தேதி இதையெல்லாம் செய்யணும், பிஸியாக இருக்கணும், வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. அப்போ தான் நமக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். வீட்டில் பார்த்துருக்கீங்களா, எங்கள் வீட்டு அம்மா சொல்லுவாங்க, எப்போ கேட்டாலும் பள்ளிக்கூடத்துக்கு வாமான, ஏ எனக்கு வேலை நிறையா இருக்குடா அப்படின்னுவாங்க. எனக்கு அப்போ புரியாது, என்னங்க அம்மாவுக்கு என்னங்க வேலை இருக்குது, என்ன சும்மாவே இந்த அம்மா உட்காந்துருக்கு, வேலை இருக்குது வேலை இருக்குன்னு சொல்லுதே அப்படிலாம் நினப்போம். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு எழுஞ்சி வாசல் தெளித்து கோலம் போட்டு வீடு கூட்டி எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கிச்சனை சுத்தம் பண்ணி அதுக்குள்ளே நம்ம எழுந்தப்ப நமக்கு எல்லாருக்கும் காப்பி போட்டு கொடுத்து அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க சமையல் பண்ணி காலையில் டிஃபன் பண்ணி என்ன அனுப்பி விட்டு எங்கள் அப்பாவை அடுத்தது அவங்கள அவங்கள வேலைக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் வீடு திருப்பி வீடை தொடச்சி வீடை பெருக்கி பாத்திரத்தை தேய்ச்சி அதற்கு பிறகு அவங்க வந்து சமையல் பண்ணி அதுக்கடையில் துணி துவைச்சி அதுக்கு துணியை காய போட்டு இதையெல்லாம் முடித்து மத்தியான சாப்பாட்டுக்கு அப்பா வந்துடுவாங்க, அவங்கள சாப்பாடு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு இதுக்கிடையில் ரெண்டு நிமிஷம் கண்ணாசலான அந்த நேரம் தான் பத்திரிக்கை வைக்க ஒருத்தவன் வருவான், இல்லை யாராவது ஒருத்தவன் பக்கத்து வீட்டுக்காரவங்க வருவான், அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்துட்டு அப்புறமா திருப்பி நாலு மணிக்கெல்லாம் நாங்கள் பள்ளிக்கூடம் விட்டு வந்துடுவோம், எங்கள்கிட்ட திருப்பி அவங்க உட்காந்து பேசி அப்புறம் எங்களுக்கு எல்லாத்தையும் சேவை சே எங்களுக்கு உள்ள பணிவிடைகள்லாம் செஞ்சு எங்கள் சாக்ஸு பூட்ஸு எல்லாத்தையும் அவுத்து அப்போ தான் தெரிஞ்சுது. திரும்பி இந்த அம்மா சாயந்தரம் வாசல் தெளித்து கோலம் போட்டு திருப்பி என்னங்க வாழ்க்கை, திருப்பி சமையல். அப்போ ஒரு பெண் வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டில் இருக்கிறா. ஒரு வீட்டில் ஒரு பெண்மணி கமிட்மெண்ட்டு, ஒரு பெத்த தாய் கமிட்டில் இருக்கிறா. அதனால அவளுக்கு பிஸி ஷெட்யூல்டு, அவளுக்கு இன்னொன்று யோசிக்கவே தோணலை. இன்றைக்கி நம்ம ஏன் நிறைய யோசிக்கிறோம்னா, ஒரு சோஃபா இருக்குது, என்ன அப்புறமா பார்த்து அப்படின்னு சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு இந்த செல்ஃபோனை அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலேயே என்ன ஆகுதுன்னா நமக்கு மனசு ரொம்ப வெறுத்து போய் கமிட்மெண்ட் இல்லாததுனால நாள் வீணாக போகுது, நேரம் வீணாக போகுது, நம்மளையே நமக்கு பிடிக்காம போகுது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதே ஆண்களுக்கு நான் அதை தான் சொல்லுவேன். ஒரு பெண் எப்படி கமிட்மெண்ட்டில் இருக்கிறா, ஒரு பெத்த தாய் எப்படி இருந்தால் கமிட்மெண்ட்டில். இன்றைக்கி இருக்கிற பெண்களை பாருங்கள், எவ்வளோ வேலைகளை பார்த்துட்டு இன்றைக்கி ஐடிலாம் இருக்கிறவங்க வேலை பார்க்குறவங்க காலையில் ஒம்பது மணிக்கெலாம் ட்ரெயினை பிடிச்சி வேலைக்கு போய் அங்கே வேலையை முடிச்சுட்டு திருப்பி இந்த இடத்துக்கு வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கமிட்மெண்ட். அப்போ கமிட்மெண்ட்டுங்கிறது அவசியம். நீங்கள் இந்த கமிட்மெண்ட்டில் இருக்கிறவங்க யாருமே யோகம் இல்லாதவங்க கிடையாது, யோகமானவர்கள். அவர்கள் வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு வினாடியும் வெற்றியாக பா ப நீங்கள் பாவிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதுலேருந்து இன்னிலேருந்து என்ன பண்ணணும், இதோடு சேர்த்து நம்ம எல்லாரும் செய்ய வேண்டியது என்னென்னா, இன்றைக்கி யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன செய்யணும், பத்து ரூபாய் எப்படி சேமிக்கணும், பத்து ரூபாய் எப்படி வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதையும் இன்னிலேருந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னிலேருந்து உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி ஆரம்பம். யாரெல்லாம் கமிட்மெண்ட்டில் இருக்கீங்களோ, கமிட்டில் இருக்கீங்களோ, பிஸியாக லைஃப் வச்சுருக்கீங்களோ, அவங்கெல்லாம் நீங்கள் யோகத்தில் ஆரம்பிச்சிருங்க. யோகா லைஃப் ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சில பேர் நம்மளை எச்சரிப்பான், சில பேர் நம்மளை கோவப்படுவான். அவன்கிட்ட எரிஞ்சு விழக்கூடாது, அவன் சொல்கிறத ஏற்றுக்கணும். சில பேர் சொல்கிறத ஏற்றுக்கிற பக்குவத்தை ஏற்படுத்திங்க. எல்லா நாளும் யோகத்திற்கான ஆரம்பம். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அடுத்து நிறைய பரிகாரங்களை பற்றி பேச போகிறோம். அடுத்த வீடியோ உங்களுக்கு உங்கள் தொழிலை முன்னேற்றுவதற்கு ஜோதிட கட்டத்தின் அடிப்படையில் உங்களுக்கு பேச போகிறோம். தொழில் ஜீவனஸ்தானம், குடும்பத்தை உயர்த்துவதை பற்றி அடுத்த வீடியோ. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.